மாங்காய் தொக்கு, புளி, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்த அருமையான மாங்காய் தொக்கு. தன்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மாங்காய் தொக்கு கேட்டிருந்தாங்க, பிஸ்னஸ்க்கு தாங்க. அவங்களுக்காக மாங்காய் தொக்கு ஊறுகாய் போடுறேன். மாங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா துருவி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் துருவி வச்சுருக்கேங்க. நல்லா க கழுவிட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கேன். புளி தண்ணி, மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கடுகு, வெந்தயம் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் காஷ்மீர் சில்லி நம்ம வீட்டு பொடி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மிளகா ஆறட்டும். ஒன்று ரெண்டாக தான் பொடிக்க போகிறேன். இது கையில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம மையாக அரைக்க தேவையில்லை. ஒன்று ரெண்டாக அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இப்போது இது ஆறட்டும், நம்ம அதுக்குள்ளே தாளிப்பெல்லாம் தாளிச்சிக்கலாம். இப்போது கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து இது பண்ணும்போது நல்ல வாசமாக இருக்கும். ஊறுகாவும் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நல்லா எண்ணெய் காயட்டும், நம்ம கடுகு தாளிச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு தாளிக்கக்கூடாது, கடுகு மட்டும்தான் தாளிக்கணும். கடுகு வெந்தயம் தாளிக்கணும். வெந்தயம் ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போது இது காயட்டும், பார்க்கலாம். எண்ணெய் காஞ்செடுத்து இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஹையில் வச்சுட்டு கடுகு வெடிக்க வைக்காதீங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மெதுவாக எண்ணெய் சூடேறிட்டும் அதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிதமான சூட்டில் தான் வந்து கடுகு வெடிக்க போகுது. கடுகு வெடிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வெடி நின்ன பிறகு நம்ம இந்த மாங்காய் தொக்கை போட்டு நல்லா மாங்காவை துருவலை போட்டு நல்லா வதக்கணும். ஊறுகாய்க்கெல்லாம் இதில் வினிகரே சேர்க்காததாங்க எப்போவுமே நான் பண்ணுறது. பண்ணி பிஸ்னஸ்க்கு கொடுக்கும்போது கூட வினிகர் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதில் நம்ம எண்ணெய். அது உங்களுக்கு ஒரு ஆறு மாத காலம் நீங்கள் இது ஸ்பூனில் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்து இது பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறு மாத காலம் வரைக்கும் கூட அது நல்லாயிருக்கும். இப்போது இதில் பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வதங்கணும். ஈரப்பக்குவம் ஈரம் இல்லாமல் நல்லா வதங்கி வரணும் மாங்காய். இல்லாட்டினா உங்களுக்கு வந்து பூசம் பிடிச்சிரும். என்ன தான் எண்ணெய் ஊற்றினாலும் அந்த தண்ணி வந்து இதாகணும். நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். சிம்மில் வச்சு வதக்கி கொடுங்க.
நடுவில் நடுவில் கிளறி கொடுத்துட்டே இருங்க. நம்ம போட்ட இதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம்மியாயிடுச்சு. மாங்காய் நல்லா சுருண்டுடுச்சு. இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கட்டும் பார்ப்போம். உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். மிளகாயில் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். அதை நல்லா வேகக்கட்டும் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கு. மாங்காய் எல்லாம் உங்களுக்கு துருவின மாங்காயெல்லாம் நல்லா சுருங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் கடுகு பொடி சேர்த்துக்கிறேன். அதாவது கடுகு, வெந்தயம், பெருங்காயம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது காஷ்மீர் சில்லி, இது கலருக்காக தான் சேர்க்குறோம். அடுப்பை ஆஃப் பண்ணணும், இல்லைன்னா நம்ம அந்த எண்ணெய் கொதிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கோம் இல்லைங்களா, கொதிக்கிறதுக்கு அதுவுமா நல்லா கருகிரும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைச்ச பொடி பாருங்கள். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பொடி தூவிக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாவையும் அரைச்சி சேர்த்துருக்கோம், இஞ்சியும் அரைச்சி சேர்த்துருக்கோம். தே நல்ல தூக்கலான ஒரு காரத்தில் இருக்கும். ஆந்திரா ஸ்டைலில் மாங்காய் ஊறுகாய் தூக்கலான காரத்தில் இருக்கும். நான் இன்னும் அடுப்பை ஏற்றலைங்க. பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம அரைச்சதோடு போட்டோம். பிளாக் சால்ட்டு கேட்டு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பவே ஏற்ற போகிறோம். இந்த பிக்கிள்ஸ் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதுக்கு மகளிர் குழுக்களில் வந்து உங்களுக்கு ஸ்டால்ஸ் போடுவாங்க, அதில் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப கால் கிலோ பேக்கெட் போடாமல் வெறும் இருபது ரூபாய்க்கு அஞ்சு கிராம் பத்து கிராம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடையில குட்டி குட்டி பாட்டிலில் போட்டிங்கன்னா சூப்பராக ஓடுங்க. நாங்கள் ஸ்டால் ஆர்கனைசர் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ தான் நாங்கள் வந்து விட்டுட்டோம்.
நிறையா பேர் ஊர் விட்டு ஊர் வந்து கூட அந்த ஸ்டால்ஸ் போடுவாங்க. இப்போ பாருங்கள், அருமையாக மாங்காய் பச்சை மிளகாய் புளி தொக்கு ரெடி ஆகிடுது. கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது ஒன்றே ஒன்று தான், புளி தண்ணி. அது சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. அந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். சிம்மில் வச்சுக்கோங்க, பச்சை வாடை போகணும் புளி. இப்போ நம்ம கடுகு பொடி சேர்த்துருக்கோம், காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கோம், நம்ம அரைச்ச மிளகா வெறும் மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ காரம் வந்து எங்கள் இதில் காரம் ஜாஸ்தியாக தான் சாப்பிடுவாங்க ஊறுகாய்க்கு. அதனால் காரம் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு அந்த தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, புளி தண்ணி, அந்த இது தண்ணி வந்து இதாகணும், பச்சை வாடை போக கொதி கொதிக்கணும். இதோடு சேர்ந்து அது கலந்து வரணும், கொதிக்கணும். உப்பு கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். முதல் போட்ட உப்பு சரியாக இருக்கும். நம்ம புளி தண்ணி சேர்த்ததால் உப்பு குறைச்சலாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக சூப்பரான மாங்காய் தொக்கு, பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்தா மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் வேணும் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நான் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். செய்கிறதும் சுலபம்.